Hello guys, welcome to our channel.
நோன்பு நெருங்கியாச்சு, கஞ்சி வைக்க நாளாச்சு. அட போம்மா, நாங்கள் பள்ளியிலேருந்தே கஞ்சி வாங்கிப்போம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கிடையாதுங்க. எங்களை மாதிரி வீட்டில் கஞ்சி வைக்கிறவங்களுக்கு தான் இந்த ரெசிபி. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? பட் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்காக ஒரு கப் அளவுக்கு கஞ்சி கரிசி எடுத்து நல்லா வாஷ் பண்ணி ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. கூட ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கூட ஒரு டீஸ்பூன் வெந்தயம், பத்து டு பதினஞ்சு சின்ன வெங்காயம், பத்து பல் பூண்டு, ஊற வச்ச க்ரீன் பீஸ் அரை கப்பு சேர்த்து குக்கரில் போட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்து ஒரு கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சுக்கு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரே ஒரு பல் பூண்டு சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரெண்டு விசில் வந்து ப்ரெஷர் இறங்குனதும் குக்கரை ஓப்பன் பண்ணி கூட ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கேரட்டை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. மூணு பச்சை மிளகாயை அப்படியே போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து வெயிட் போட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ப்ரெஷர் கொஞ்சம் இறங்குனதும் ஓப்பன் பண்ணி அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை இதில் சேர்த்துக்கோங்க. கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து டைல்யூட் பண்ணிக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொதி வந்ததும் ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நோன்பு கஞ்சி எப்படி செய்யறதுன்னு மறந்தவங்களுக்கெல்லாம் ஞாபகம் வந்துச்சா? ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்க. அண்ட் யாருக்கெல்லாம் இந்த கஞ்சி பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வேற ஒரு ரெசிபியோட உங்களை சந்திக்கும் வரைக்கும் பாய்.